சந்தனா தயக்கத்துடன் பேசத் தொடங்கினாள். இதுல ரகசியம் ஒன்றும் இல்லை பாட்டி. நான் போன அன்னைக்கு கம்பெனியோட சிஇஓவை பார்க்க முடியல. அவரோட பர்சனல் செக்ரட்டரி தான் எல்லா டீலிங்கையும் பேசி முடிச்சு என்கிட்ட அக்ரிமெண்ட்ல சைன் வாங்கினாங்க என்று சொல்ல அதை கேட்டு அங்கிருந்த அனைவரும் வியப்பில் ஆழ்ந்தனர். சிஇஓ நல்ல மைண்ட் செட்டில் இருக்கும்போது இவ போனதால இவ்வளவு ஈஸியா கான்ட்ராக்ட் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன் என்று ஆள் ஆளுக்கு ஒன்றை பேசத் தொடங்கினார்கள். அனுராதாவின் அருகில் உட்கார்ந்திருந்த கார்த்திக் அதையெல்லாம் கேட்ட பிறகு சந்தனாவை ஏளனமாக பார்த்தான். இதெல்லாம் ரொம்ப அநியாயம் பாட்டி. நான் தியானா மீடியாவுக்கு போனப்ப அந்த சிஇஓ பேட் மூட்ல இருந்திருக்கலாம், அதனால என்ன வெளியே போக சொல்லியிருக்கலாம் என்கிறான் கார்த்திக். கார்த்திக்கை எப்போதும் ஒரு படி மேலாக நேசிக்கும் அனுராதா அவன் சொல்வதை கவனமாக கேட்டுவிட்டு அதை ஆமோதித்து பேசுவது போல தலையசைக்க அதை பார்த்த சந்தனாவிற்கு எரிச்சலாக இருக்கிறது. தான் செய்த காரியத்தின் பலனை கார்த்திக் திருட முயற்சிப்பது வெளிப்படையாக தெரிந்தது. ஹரிஷ் அங்கு நடக்கும் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தான். கார்த்திக் எந்த அளவிற்கு சந்தனாவை அவமானப்படுத்துகிறானோ அதைவிட பல மடங்கு தனக்கு திரும்ப கிடைக்கும் என்று தெரியாமல் ஆடிக்கொண்டிருந்தான். பின் கார்த்திக், பாட்டி, இந்த குடும்பத்தோட நல்லதுக்காக எவ்வளவு வேணாலும் அவமானப்பட தயாரா இருக்கேன். இப்ப கூட தியானா மீடியா ரித்திகாங்கிற புது கிளைண்டோட கான்ட்ராக்ட் சைன் பண்றதா கேள்விப்பட்டேன். நானும் அந்த ரித்திகா கூட நாளைக்கு பேச்சுவார்த்தை நடத்த போறேன். நீங்க வேணா பாருங்க, இந்த தடவை எந்த சொதப்பலும் இல்லாம இந்த டீலிங்கை சூப்பரா முடிச்சுட்டு வருவேன் என்று சவால் விடுவது போல் கூறினான். கார்த்திக், உண்மையிலே நீ ரொம்ப பொறுப்பான பையன். நம்ம குடும்பத்துக்கு கிடைச்ச பெரிய சொத்து எல்லாத்தையும் உன்னை நம்பி விடுறேன். நீ கண்டிப்பா அதை பெரிய லெவலுக்கு கொண்டு வருவேன்னு எனக்கு தெரியும் என அனுராதா அவனை புகழ்ந்து தள்ளினார். அனுராதா பாட்டி கார்த்திக்கை மட்டுமே பாராட்டுவதைக் கண்டு நொந்து போனாள் சந்தனா. அம்மா, இந்த பாட்டி ஏன் கார்த்திகை மட்டுமே ஸ்பெஷலா ட்ரீட் பண்றாங்க? நானும் இந்த குடும்பத்து பொண்ணு தானே, எல்லாத்தையும் அவன் பொறுப்புலேயே விடணும்னா நாமெல்லாம் எதுக்காக இந்த ஃபேமிலியில இருக்கோம் என்று மெதுவாக தன் தாயின் காதில் புலம்பினாள் சந்தனா. சந்தனாவின் பின் அமர்ந்திருந்த ஹரிஷுக்கு அவள் பேசியது எல்லாமே தெளிவாக கேட்டது. இந்த சக்சஸ் பார்ட்டி சந்தனாவிற்கு சொந்தமானது. ஆனால் பாட்டியின் தயவால் கார்த்திக் அந்த பார்ட்டியின் ஸ்டார் ஆகிவிட்டான். சந்தனாவிற்கு உள்ளே வலித்தாலும் தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டு முடிந்தவரை சிரித்த முகமாக அமர்ந்திருந்தாள். கார்த்திக் அந்த நாளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள திட்டமிட்டான். இன்னைக்கு என்னோட ட்ரீட், உங்களுக்கு என்ன வேணுமோ ஆர்டர் பண்ணுங்க. பின் அங்கிருந்த வெயிட்டரிடம், உங்க ஹோட்டல்ல இருக்கிற பெஸ்ட் அண்ட் காஸ்ட்லி ஒயினை கொண்டு வந்து ஒவ்வொரு டேபிள்லையும் வைங்க, ஓகே நான் பே பண்றேன் என்கிறான். இதையெல்லாம் அமர்ந்து கை கட்டி வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த ஹரிஷின் உதடுகளில் ஒரு கேலி சிரிப்பு தெரிந்தது. கார்த்திக் சொன்னது போலவே அங்கு இருந்ததிலேயே காஸ்ட்லியான ஒயின் எல்லோருக்கும் வழங்கப்பட்டது. பார்ட்டி கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்தபோது கார்த்திக்கால் நிற்கக்கூட முடியவில்லை. அவனுடைய கண்கள் மங்கலாக தெரிந்தது. தன்னுடைய பர்சிலிருந்து ஒரு கார்டை எடுத்தவன் வெயிட்டரை அழைத்து, பில் கட்டுறதுக்கு இந்த கார்டை யூஸ் பண்ணிக்கோங்க என்றான். ஹேய், அது லக்ஸ் பேங்கோட பிளாட்டினம் கார்டு என்று யாரோ ஒருவர் கார்த்திக்கின் கார்டை பார்த்து கத்தினார். லக்ஸ் பேங்கின் கார்டுகள் அப்படி எல்லோராலும் எளிதாக வாங்க முடியாது. கார்த்திக் வைத்திருந்த பிளாட்டினம் கார்டுக்கு மினிமம் பேலன்ஸ் வேல்யூ கிட்டத்தட்ட எண்பத்தி ஐந்து லட்சம். அக்ஷராவிற்கு இந்த பணமெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை என்றாலும் இந்த வயதில் கார்த்திக் சொந்தமாக அந்த கார்டை வாங்கியிருப்பது ஆச்சரியமாகத்தான் இருந்தது. அக்ஷராவின் ஆச்சரிய பார்வையை உணர்ந்த கார்த்திக் தன்னை பற்றி பெருமையாக நினைத்துக் கொண்டான். பின், இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் தான் பே பண்ண போறேன், அந்த ஒரு டேபிளை தவிர என்று ஹரிஷ் உட்கார்ந்திருந்த டேபிளை கை காட்டுகிறான். ஹரிஷிடம் சென்றவன், நீ சாப்பிட்டதுக்கு பணம் கொடுக்க உங்ககிட்ட காசு இருக்கா? இல்ல இன்னும் செலவுக்கு உன் பொண்டாட்டிகிட்ட தான் பிச்சை எடுத்துட்டு இருக்கியா என்று கேவலமாக பேச அவனை பார்த்து அமைதியாக சிரிக்கிறான் ஹரிஷ். பின் அக்ஷராவிடம் சென்றவன், எனக்கு பெரிய லெவல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அந்த ட்ரீம் லெவல் நெக்லஸ் வாங்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் என்கிறான். அவனுடைய கேவலமான செய்கையை பார்த்து முகத்தை சுளித்த அக்ஷரா கொஞ்சம் கூட சிரிப்பே இல்லாமல், உங்க அன்புக்கு ரொம்ப thanks என்று பதிலளிக்கிறாள். கார்த்திக்கின் கார்டை வாங்கிச் சென்ற வெயிட்டர் அவனின் பக்கத்தில் வந்து, வெரி சாரி சார், இந்த கார்டில் இன்னைக்கு அவ்வளோ பேலன்ஸ் இல்லை என்று கூற, என்ன விளையாடுறீங்களா? இந்த கார்டோட லிமிட் என்னன்னு தெரியுமா? பேலன்ஸ் இல்லைன்னு என்கிட்ட வந்து சொல்றீங்க? கத்திய கார்த்திக் கோபத்தில் அந்த வெயிட்டரின் காலரை பிடிக்க முயற்சி செய்ய அங்கிருந்தவர்கள் அவனை தடுத்து நிறுத்தினார்கள். பிரச்சனையை உண்டாக்க நேரமோ இடமோ இது இல்லை என்பது அவர்களுக்கு புரிந்தது. பின் அந்த வெயிட்டர் ஒரு ஸ்டெப் பின்னால் நகர்ந்து நின்று கொண்டு, சாரி சார், நான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண மறந்துட்டேன். இன்னைக்கு உங்களோட bill amount one crore seventy five thousand sir என்றதை கேட்ட கார்த்திக்கிற்கு ஹார்ட் அட்டாக் வராதது உண்மையில் அதிசயம்தான். What, one க்ரோரா? ஒன் நைட் டின்னருக்கா? நாங்க என்ன தங்க பிஸ்கெட்டா சாப்பிட்டோம் என்ற கார்த்திக்கிற்கு அவ்வளவு நேரம் இருந்த போதையெல்லாம் ஒரே நிமிடத்தில் தெளிந்திருந்தது. கார்த்திக் அந்த ஹோட்டலில் இருப்பதிலேயே பெஸ்ட் ஒயின் பாட்டிலை ஒவ்வொரு டேபிளுக்கும் வைக்க சொன்ன போதே கடைசியில் இதுதான் நடக்கும் என்பது ஹரிஷ் எதிர்பார்த்ததுதான். பின் அங்கு வந்த மேனேஜர், மிஸ்டர் கார்த்திக், நீங்க தான் எங்ககிட்ட இருக்கிற பெஸ்ட் ஒயினை சர்வ் பண்ண சொன்னீங்க, அதைத்தான் நாங்களும் செஞ்சோம், அதுவும் கொஞ்சம் டிஸ்கவுண்ட் கொடுத்து தான் பில் ரெடி பண்ணிருக்கோம் என்று அமைதியாக பதில் சொல்ல, ஏமாத்த பாக்குறீங்களா? என்னை யாராலையும் முட்டாளாக்க முடியாது என்ற கார்த்திக் அந்த ஹோட்டல் மேனேஜரின் சட்டையையும் எட்டி பிடிக்க அனைவரும் பதபதைக்கின்றனர். இங்க என்ன பிரச்சனை என்ற குரலுடன் பிராண்டட் கோட் சூட்டுடன் ஒருவர் கார்த்திகை நோக்கி வர அவருக்கு இரு பக்கமும் பிளாக் சூட் அணிந்து பாடி கார்ட்ஸும் வருகின்றனர். அதுவரை தலையில் கை வைத்து ஓரமாக உட்கார்ந்திருந்த அனுராதா அந்த மனிதரை பார்த்ததும் வேகமாக எழுந்து வந்து, மிஸ்டர் தீபக், இங்க நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்காக நான் உங்ககிட்ட சாரி கேட்டுக்கிறேன், நாங்க பில்லை செட்டில் பண்ணிடுறோம் என்று கூற அனுராதா பாட்டி அந்த மனிதருக்கு அவ்வளவு மரியாதை கொடுப்பதை அங்கிருக்கும் எல்லோரும் பார்க்கிறார்கள். தீபக் ரவிச்சந்திரன் அந்த ஹோட்டலில் ஓனர் மட்டுமல்ல, தமிழ்நாட்டின் மிக முக்கியமான பெரும் தலைகளில் ஒருவன். அதனால்தான் பாட்டி இந்த பிரச்சனையை அதற்கு மேல் சிக்கலாக்க விரும்பவில்லை. தீபக்கை பார்த்தவுடன் கார்த்திக் சுயநினைவுக்கு வந்தான். பின் அந்த மேனேஜர், அனுராதா மேடத்தோட ஃபேமிலிங்கிறதுனால தான் நீங்க கேட்டதும் பெஸ்டான ஒயினை நாங்க கொடுத்தோம், பணம் கொடுக்க எப்படி பிரச்சனை பண்ணுவீங்கன்னு நான் எதிர்பார்க்கல என்று கிண்டலாக கூற சுதாரித்தவனாக கார்த்திக், அப்படி கொடுக்காம எங்கேயும் ஓடிட மாட்டோம் என்றவன் திரும்பி பாட்டியை பரிதாபமாக பார்க்க தங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவரையும் பார்த்த அனுராதா, கார்த்திகே மொத்த அமௌண்ட்டையும் செட்டில் பண்ணிட்டோன்னு நம்ம அமைதியா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது, நீங்க ஒவ்வொருத்தரும் டூ லேக்ஸ் கொடுங்க, மிச்சத்தை நானும் கார்த்திக்கும் கொடுத்துக்கிறோம் என்கிறார். அங்கிருந்தவர்களில் சில பேர் சங்கடமான முகத்துடன் ஒருவரை ஒருவர் பார்த்துக் கொண்டனர். ஹரிஷும் சந்தனாவும் பில் கட்ட பணத்திற்கு என்ன செய்ய போகிறார்கள்? கார்த்திக் இன்னும் எவ்வளவு அவமானங்களை சந்திக்கப் போகிறான்? தெரிந்து கொள்ள இப்போதே பாக்கெட் எஃப்எம்எல் கிங் தமிழ் கதையை கிளிக் செய்து அடுத்த எபிசோடை கேளுங்கள்.